ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay Malli ஸ்டோரியில் மல்லிக்கு வந்து இப்போ உறுதுணையாக கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் வேணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு சொத்து இல்லை என்னதான் இல்லை அப்படின்னாலும் மனசளவில் வந்து அவங்களுக்கு வந்து உண்மையான அன்பு மட்டும்தான் எல்லார்கிட்ட காமிக்க தெரியும். அதனாலேயே அவங்க எல்லாரையுமே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னே சொல்லலாம் மல்லியை பொறுத்த வரைக்கும். இப்போவும் வந்து பார்த்தீங்க அவங்க அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள அவங்க நான் வந்துட்டு அவங்கள சேவ் பண்ணணும், அவங்க வந்து குடும்பத்தோடு இருக்கணும், வெண்பா குட்டியோட சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கல. இப்போ வந்து ரேணுகா அவங்க வந்து தொலைஞ்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க தேடுற முயற்சியில தான் அவங்க ரொம்பவே ஈடுபடுவாங்க. தேடுறது மட்டும் இல்லாம அண்ட் then வந்து ரேணுகாவோட முகத்தறிய கிழிக்கவும் செய்வாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்போ malli இல்லாம வெறும் கதிரேசன் வீட்டுல மட்டும் ரேணுகா அதாவது சுடரை விட்டுட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க பொய்யானவங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்க இங்க வந்ததுனாலதான் நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இப்ப கூட அவங்க வெளியில போனதுக்கான காரணம் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா கதிரேசனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் வந்துட்டு அவங்க கேங்கோட அவங்க சேர போயிருக்காங்க. அண்ட் then வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. தப்பான ஒரு இடத்துல போனாலும் இப்ப கரெக்டான இடத்துல அவங்க நோக்கி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம வந்து முதல்ல ரகு ரகுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களோட அவங்க சொல்படி வந்து தான் இவங்க கண்டிப்பா செயல்படுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து அவங்களது சின்ன கேங் இருக்காது அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா பெரிய கேங்கா தான் இருக்கறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. எத்தனை பேர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, என்ன ஏது, இவங்க எப்படி இவங்களை வந்து தெரிஞ்சுட்டு இங்க வந்தாங்க அப்படிங்கறது எல்லாமே வந்துட்டு இனி வர எபிசோட்ஸ்ல காமிக்கவும் செய்வாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இப்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரகு அப்படிங்கிறவங்க மீட் பண்ணி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரீஎன்ட்ரி கண்டிப்பா கொடுப்பாங்க கதிரேசன் வீட்டுல. ஸோ அப்பவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு malli கண்டிப்பா வந்துட்டு இதுல ஸ்பீடா செயல்பட தான் செய்வாங்க. இப்போ வரைக்குமே மனோகர் கண்ணுல தான் வந்து சுடர் அப்படிங்கிறது வந்துட்டு சுடர்னு தெரியல, பட் ஆனா அவங்க பொய்யானவங்க அப்படின்னு நிரூபிச்சுட்டே இருக்காங்க. அந்த பேப்பர் அவங்க வந்து படிச்சுட்டு வாயில போட்டு முழுங்குனது சரி, நிறைய விஷயத்துல வந்து அவர் வந்து பார்க்க பார்க்க வந்து அது வந்து எதிர்மறையா தான் அவங்க வந்து பண்ணிட்டே இருந்தாங்க. இதே விஷயம் இதே ஒரு டவுட் வந்து மல்லிக்கு வரணும், வந்தா மட்டும்தான் வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க எது பண்ணுவாங்கன்னு கரெக்டா வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ malli கண் கையில் கண்ணுலயும் வந்துட்டு அவங்க படணும், அவங்க தப்பானவங்க, அதுக்கு எனக்கு தெரிஞ்சவங்க ஏதோ ஒரு வேலை பண்றாங்க, யாரோ கிட்ட பேசுறாங்க, என்னமோ பண்ண போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு அண்ட் then இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரேணுகாக்கா ரேணுகாக்கா கிடையாது, இது சுடர் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சு கரெக்டா அந்த சொத்து விஷயம் கைமாறுறதுக்குள்ள அவங்க வந்து கதிரேசன் கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னா இப்போ வரைக்குமே அவங்க ரெண்டு பொண்ணுக்காக தான் கதிரேசன் வந்து malli கிட்ட கூட வந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. மெயினா ரேணுகா ரேணுகாக்காக கூட தான் வந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இது உண்மை இல்லை, அது அவங்க வந்து பொய் அப்படின்னு தெரிய வந்து அந்த சொத்துக்களும் வந்துட்டு அவங்க காப்பாத்தி கொடுத்துட்டாங்க கதிரேசனுக்கு அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா நிஜமாவே malli தான் என்னோட பொண்ணுன்னு ஏத்துக்கறதுக்கு கூட நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா வந்து அவங்க நினைச்சிருந்தா சொத்துக்காக அவங்க வந்து அவங்க கிட்ட உட்கார்ந்து பேசல, மனசுல வந்து பாத்தீங்கன்னா உறுத்தல் இருக்கு. ஏன்னா வந்து ரேணுகாக்கா தான் முதல் ஒய்ஃப் அவருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் அவங்க செயல்பட்டுட்டு வந்தாங்க. ஸோ இப்பவும் செயல்பட்டுட்டு தான் இருக்காங்க. யாரு எவரும் நல்லா பார்க்க மாட்டாங்க. ஸோ அவங்க அதாவது கதிரேசன் வயசுல இருக்கிறவங்க யாரை பார்த்தாலும் அப்பாவா தான் நான் நினைப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கதிரேசனே மல்லிகால விழுகிறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டி இருக்கு. மனப்பூர்வமா விழுந்துருவாங்க. ஏன்னா வந்துட்டு சத்தியமா நீ எங்க இருந்துமா வந்த, அந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. என்னதான் இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கை தான் அவங்களுக்கு முக்கியம்னு நினைக்கிற பொண்ணு மத்தியில நீ என்னோட வாழ்க்கையும் நீ வந்து காப்பாத்தி கொடுத்துருக்கியேம்மா. என் பொண்ணு இல்லைன்னு இல்லையே, இப்ப கிடைச்சிட்டாலே நான் சந்தோஷப்பட்டேன். பட் ஆனா நல்ல வேளை என் சொத்தையும் மீட்டு கொடுத்துட்டா, அது பொய்யானவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்றதுக்கு நிறையவே பாசிபிலிட்டி இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.